சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னை அழைக்கும் நேரத்தில் நன்றாக கவனித்துப் பார். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்து கொடுத்திருப்பேன். ஒவ்வொரு நாளும் எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே என்று நீ அழுகிறாய். எனக்கு புரிகிறது. அதனால் தான் சொல்கிறேன், நன்றாக யோசித்துப் பார் என்று. நான் தான் உனக்கு எப்பொழுதும் உதவி செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ என்னிடமே வந்து யாரும் எனக்கு உதவி செய்யவே இல்லை, நான் எதற்காகத்தான் இப்படி இந்த உலகத்தில் பிறந்தேன், எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நான் பார்க்கவே இல்லை என்று கேட்கிறாய். உதவிக்கு கூட எனக்கு யாரும் வரமாட்டார்கள், அப்படியானால் தப்பு செய்து விட்டேன் என்று கேட்கிறாய். நீ சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நினைத்த வியக்கும் வகையில் நிச்சயமாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் வேதனைகள் காணாமல் போகப் போகிறது. அப்பொழுது யோசிப்பாய், இந்த உதவியை யார் செய்தால் என்று யோசிக்கும் பொழுது உன் கண் முன் நான் தெரிவேன். உனக்கென்ன கவலைகள் எல்லாம் பஞ்சு போல் பறந்து போகப் போகிறது. வாழ்க்கையில் ஒளிமயமாக மாறப்போகிறது. நம்பிக்கையுடன் என் கண்ணை பார், அனைத்தும் நீ புரிந்து கொள்வாய். என் வாக்கு பொய்யானது இல்லை. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த அனைத்தும் நீங்கள் நினைத்த மாதிரி நடக்கும் என்று என் கண்ணே உனக்கு சொல்லும். உலகத்தில் உனக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாததை தூக்கி வீசி எறிந்துவிட்டு உன் வேலை எதுவோ அதை பார்த்து கொண்டு சென்று கொண்டே இரு. நான் உன் அப்பா இருக்கின்றேன், உன்னை நான் முழுமையாக பார்த்து கொள்வேன் என்று நடப்பதை வைத்து உன் வாழ்க்கையில் எதையும் தீர்மானித்து விடாதே. என்னை என் உயிருக்கு உயிராக வைத்த நான் பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை எந்த ஒரு நொடியும் கீழே இறங்க நான் விடவே மாட்டேன். உயிரோடு இருக்கிறேன் என்று உறுதியாக நம்ப யாருமே கைவிட்டாலும் உன்னுடைய பக்தி, என்னில் இருக்கும் பக்தி உன்னை கைவிடவே விடாது. என் பக்தனை கைவிட மாட்டேன். உன்னை நான் சந்தோஷமாக பார்த்து கொள்வேன். நடக்குமா என்று கேட்கிறாய். என்னிடம் வந்தேன். அனைத்தும் உன் கண்களால் நீ பார்க்க வேண்டும். நீ கேட்டது நிச்சயமாக நடக்கும். நீ பொறுமையாக இரு. அனைத்தையும் உன் முன் ஏன் நான் நடத்தி காட்டுவேன். உன் முன்னாலேயே நான் நடத்தி காட்டுகிறேன். சந்தேகமே வேண்டாம். உனக்கு வரும் துன்பங்கள் போகாதே. நடப்பவை எல்லாம் உன் நன்மைக்கே. நீ சகல வளங்களையும் பெற்று வாழப்போகிறாய். சந்தேகத்துடன் எதையும் கேட்காதே, எதையும் பார்க்காதே.
அதாவது சந்தேகத்துடன் எதையும் கேட்காதே, எதையும் பார்க்காதே, நல்லது நடக்கும் என்று கேள், எல்லாம் தானாகவே நடக்கும். உன் வாழ்வில் இருள் நீங்கி ஒளி பிரகாசமாக நீ எதிர்காலத்தை வாழப்போகிறாய். நம்பிக்கையுடன் கேட்டது நிச்சயம் நடக்கும். சிலை போல இருந்தாலும் மலை போல் வரும் துன்பங்களைப் போல் கொடி போல இருத்து இடித்து பனி போல் ஆக்கி விடுவேன். நான் கவலையில்லாமல் சகல மங்களத்துடன் உன் இல்லத்தில் இன்று முதல் வாசம் செய்வேன். நான் என்னை பார்த்துக்கொள், நான் உன்னை நிச்சயமாக பார்த்து கொள்ளத்தான் உன் வீட்டுக்கு வருகிறேன். உன் வீட்டுக்குள் நான் அமர்ந்து விட்டேன். உனக்கு எந்த கஷ்டமும் வராது. கஷ்டங்கள் வந்தாலும் முதலில் அந்த கஷ்டத்தை நினைத்து அழாதே. அந்த கஷ்டம் வரும்பொழுது என் நாமத்தை உச்சரி, நான் உனக்கு நல்ல வழியை காட்டுவேன். இனி எந்த ஒரு நொடியும் உனக்கு பயம் வேண்டாம். உன் வீட்டில்தான் நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னுடன் நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் இதுதான். உன்னை அலட்சியமாக நினைத்தவர்களும் உன்னை தேடியாக பார்த்தவர்களும் நீ எவ்வளவுதான் நன்றாக இருந்தாலும் உன்னை கேவலமாக நினைப்பவர்களுக்கு மத்தியில் நீ சீரும் சிறப்புமாக உன்னுடைய ஆசைப்படியே வாழப்போகிறாய். நல்ல பலனை உனக்கு கிடைக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.